ஹே ஹாய், வணக்கம். ஸோ the most எக்ஸ்பெக்டடாக கொஞ்சம் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. எனக்குமே இது வந்து பண்ணணும்னு ரொம்ப விருப்பம். ஸோ இப்போ நம்ம தமிழில் வந்து நூறு நாள் எழுபது கேள்வின்னு வந்து ஏழாயிரம் கேள்விகள் டார்கெட் பண்ணி போயிட்டுருக்கோம். அதில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்கள் வந்து முடிய போகுது. ஸோ அதுபோல் பொதறிவு ஜிஎஸ் ஜிஎஸ்சில் மொத்தம் ஏழு யூனிட்டு, அது இல்லாமல் கணிதம் இருக்குது. மொத்தம் எழுபத்தஞ்சு கேள்வி ப்ளஸ் அது இல்லாமல் கணிதம் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு கேள்வி. இது தனியாக நம்ம வந்து பார்க்கலாம். மீதி இருக்கக்கூடிய யூனிட் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளைக்கும் முப்பது கேள்விகளாக பார்க்கலாம். நூறு நாள் இதில் வந்து நம்ம வந்து ஒரு மினிமமாக ஒரு மூன்றாயிரம் கேள்விகளை முடிச்சிடலாம். இதுக்கு குறுக்க வந்து நம்மளால் அதிகமான கேள்விகளை பார்க்கக்கூடிய சூழல் வாய்ப்பு ஏற்பட்டுச்சுன்னா இன்னும் நிறைய கேள்விகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம வந்து படிச்சிடலாம். இப்போதைக்கு மூ முப்பது கேள்விகள், அந்த முப்பதுங்கிறத தினம் தினம் நீங்கள் வந்து படித்து வச்சுக்கோங்க. அந்த கேள்வி வரையறை எப்படி இருக்குன்னா, இப்போ பொது அறிவியல், இந்திய புவியியல், வரலாறு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், அரசியல் அமைப்பு, அதுபோல் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாடு நிர்வாகம், தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு, இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய யூனிட். இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இது அப்படியே chapter one two three four five six. இந்த ஏழாவது யூனிட்டில் வந்து கணிதம். இந்த கணிதம் தான் இப்போ நமக்கு வந்து நம்ம தனியாக பார்த்துக்கலாம். அது இருபத்தஞ்சு கேள்வி தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு சப்ஜெக்டில் இப்போ அறிவியலில் அஞ்சு கேள்வி, புவியியலில் அஞ்சு கேள்வி, ஹிஸ்ட்ரியில் பத்து, ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் பத்து கேள்வி, அதுபோல் வந்து பாலிட்டி அரசியலமைப்பில் வந்து பதினஞ்சு கேள்வி, பொருளாதாரம் மற்றும் நிர்வாகம் குரூப் டூ சிலபஸ் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சேர்ந்துருக்கும். குரூப் ஃபோர் சிலபஸில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பழைய யூனிட் நைன் இருந்துச்சுல்ல, அந்த சிலபஸ் வந்து இருக்காது. ஸோ அதில் ஒரு இருபது கேள்வி. அதே போல் யூனிட் அதாவது தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடுன்னு ஒரு டாபிக் இருக்கும்ல, யூனிட் சிக்ஸ் இப்போது முன்னாடி வந்து யூனிட் எயிட்னு இருந்துச்சு, அதுலேருந்து வந்து ஒரு இருபது கேள்வி, மொத்தமாக எழுபத்தஞ்சு கேள்வி ப்ளஸ் இது கூட வந்து கணிதம் இருபத்தஞ்சு கேள்வி. இது tnpsc இப்போ சொல்லியிருக்க பேட்டர்ன். இதில் அப்படியே நம்ம அஞ்சு வெளியே எடுத்துட்டோம்னா ரேஷியோவாக அப்படியே சுருக்கணும்னா one is to one is to two is to three is to four is to ஃபோர்னு வரும். இது மாதிரி ரெண்டு மடங்கு, அதுதான் நம்ம வந்து பார்த்துக்க போகிறோம். அப்போ ரெண்டு மடங்குனா என்னது? இது மாதிரி ரெண்டு மடங்குங்கிறதுனால முப்பது கேள்விகள் புரிஞ்சுக்கிறீங்கன்னு இருக்கேன். அப்படின்னா என்ன சொல்கிறோம்? இப்போ அறிவியலில் ரெண்டு கேள்வி, புவியியலில் ரெண்டு கேள்வி, வரலாறுல நாலு கேள்வி, அரசியலமைப்பில் ஆறு கேள்வி, பொருளாதாரம் எட்டு கேள்வி, தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடுல எட்டு கேள்வி. இது இந்த பேட்டர்னில் தான் இது பண்ண போகிறோம். அது நம்ம மொத்தமாக முப்பது கேள்விகளாக கொடுத்துட்றோம். அதில் வந்து இது வந்து இந்த சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்ட்னு ஒரு ஒரு கேள்விக்கு நடுவில் நம்ம டைட்டில் வைக்கல. இப்போ தமிழ் பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன், யூனிட் ஒன்ல நம்ம வந்து பத்து கேள்வி பார்க்குறோம். யூனிட் டூ, யூனிட் டூவில் பத்து கேள்வி, யூனிட் த்ரீல பத்து கேள்வி, அந்த மாதிரி ஒரு ஒரு யூனிட்ல பத்து பத்து கேள்வி வந்து நம்ம செட் பண்ணி பார்த்தோம்.
ஜிஎஸ் வந்து கொஞ்சம் மினிமமாக பண்ணலாம். ஏன்னா இதற்கு பின்னாடி இருக்க உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப தாறுமாறான ஒரு உழைப்பு தேவைப்படுது. இதை வந்து டைப் பண்ணி எடுத்து அதை வீடியோவாக்கி அதை கரெக்டாக ஒரு டைம் சொல்லி அந்த டைமில் ரெகுலராக ப்ராப்பராக நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது it is a very big சேலஞ்சாக இருக்குது. கண்டிப்பாகவே அது வந்து அவ்வளோ சாதாரண விஷயமா இல்லை. அது இல்லாமல் நம்ம வந்து நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸ் பண்ணணும். அது இல்லாமல் கண்டிப்பாக வந்து இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் கணிதம் வந்து நம்ம ஆரம்பிக்கணும். கணிதம் வந்து ஈவினிங்கில் லைவ் மாதிரி கொண்டு போயிடலாங்கிறதான் பிளானு. இந்த ஜிஎஸ் மட்டும் நம்ம தமிழ் போலவே வந்து இது பண்ணிடலாம். இந்த டைம் வந்து இப்போதைக்கு நான் வந்து மதியம் ரெண்டு மணி வந்து பிளான் பண்ணியிருக்கேன். தினமும் வந்து மதியம் ரெண்டு மணிக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த ஜிஎஸ் வீடியோ, பொது அறிவு வீடியோ வந்து முப்பது முப்பது கேள்விகள் ரிலீஸ் ஆகிடும். ஸோ ரெகுலராக அந்த மதியம் ரெண்டு மணியில் நீங்கள் வந்து ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இந்த ரேஷியோவில் கேள்விகள் உண்மை கேள்வித்தாளில் கேட்கப்படும் எழுபத்தஞ்சு கேள்விகளாக. பாடத்திட்டத்தில் உள்ள கேள்விகள் அதன் விகிதாச்சார அளவிற்கு சுருக்கப்பட்டு, அதாவது one is to one is to two is to three is to four is to four சுருக்கப்பட்டு அதன் இரண்டு மடங்காக அதன் இரண்டு மடங்காக முப்பது கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. இப்போ நீங்கள் ஒவ்வொரு நாள் கேள்வித்தாளையும் இதுதான் பார்க்க போறீங்க. நூறு நாட்கள் தினம் முப்பது கேள்விகள் வீதம் மொத்தம் நூறு இன்ட்டு முப்பது which is மூவாயிரம் கேள்விகள் பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு கேட்கப்படும். அப்போ டோட்டலாக நம்ம வந்து மூவாயிரம் கேள்விகள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். நூறு நாட்கள் முடிந்த பிறகு இந்த கேள்விகள் பாடவாரியாக வினாவிடை புத்தகமாக வெளியிடப்படும். இப்போ நூறு நாள் முடிந்த பிறகு வச்சுக்கோங்களேன். இப்போ தினம் ஒரு கேள்வி, அப்போ சயின்ஸில் வந்து நூறு நாள் முடிஞ்ச பிறகு நூறு கேள்வி. இங்கே தினம், அதாவது நம்ம ரெண்டு மடங்குங்கிறதுனால இப்போ தினம் ரெண்டு கேள்வி இருக்கும். நூறு நாள் முடிஞ்ச உடனே சயின்ஸில் இரநூறு கேள்விகள் இருக்கும். இப்போ இங்கே தினம் வந்து எட்டு கேள்வி. அப்போ நூறு நாள் முடிஞ்ச உடனே யூனிட் சிக்ஸ்லேருந்து எட்நூறு கேள்வி, யூனிட் ஃபைவ்லேருந்து ஒரு யூனிட் ஃபைவ்லேருந்து ஒரு எட்டு நாளுங்கிறதுனால ஒரு எட்நூறு கேள்விகள். இது மாதிரி வந்து அந்த அந்த பல்காக வந்து பாடவாரியாக கிடச்சிருக்கும் இல்லையா? அப்போது நூறு நாள் முடிந்த பிறகு பாடவாரியாக இது எல்லாத்தையும் தொகுக்கப்பட்டு வினாவிடை புத்தகமாக வெளியிடப்படும். ஒருவேளை முன்னரே நமக்கு வந்து அந்த எட்நூறு எட்நூறு கேள்விகள் இதோட நூறு நாளைக்கான ஒரு வேலை செய்யணும்ல, கொஸ்டின் எடுக்கணும்ல, அந்த நூறு நாளைக்கான வேலை முடிந்து மூணாயிரம் கேள்வி முன்னாடியே நமக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா முன்னரே அந்த கேள்வி வந்து எப்படி வெளியிட போகிறோம் என்ன அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் தெரிவிக்கப்படும். அதனால் அதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அது வந்து என்ன ஏதுங்கிறது நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இப்போதைக்கு தினம் முப்பது ஜிஎஸ் கேள்வி படிக்கிறோம். நூறு நாளைக்கு படிக்கலாம். நூறு நாளுங்கும் போது மூவாயிரம் கேள்வி வந்துடும். தமிழில் நம்ம எழுபது நாள் எழுபது கேள்வி நூறு நாள் வந்து பிளான் பண்ணி போயிட்டு இருக்கோம். அதில் இருபத்தஞ்சு நாள் முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஏழாயிரம் கேள்விகள் டார்கெட் வச்சு போகிறோம். நம்ம ஏழாயிரம் கேள்விகள் முடிக்க போகிறோம். ஜிஎஸ்ல ஒரு மூணாயிரம் கேள்விகள் டார்கெட் வச்சு போகிறோம். அப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் கேள்விகள் நம்ம வந்து படிக்க போகிறோம். மிகப்பெரிய டார்கெட் தான். ஏன்னா இந்த ஒரு ஒரு கேள்வி சார்ந்தும் நம்ம வந்து ஒரு ஒரு லைக் ஒரு ஒரு முறை படிக்கும் போதும் அது சார்ந்த எக்ஸ்ட்ரா ஃபேக்ட்ஸ் நிறைய படிச்சிருப்போம்ல, அந்த மாதிரிலாம் இருக்கும். சரி, ஓகே, இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன் ஆர் டூ டேஸ் போகட்டும், உங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் புரியும். அந்த பேட்டர்ன் டைம் இதெல்லாம் கொஞ்சம் செட் ஆகும். செட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா டியூன் ஆகிடுவீங்க. ஓகே, இது இது இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போதைக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி கேள்வி இருக்கும், அந்த கேள்விக்கு வந்து அந்த இடத்துல பதில் இருக்கும். நம்ம மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி பதிலை மறைச்சி வச்சிருப்போம். அதனால் நான் ஒரு முறை முழுசாக கேள்வியை படிச்சுட்டேன்னா உங்களுக்கு வந்து அந்த கேள்விக்கு வந்து நீங்கள் என்ன ஆன்சர்னு யோசிக்கலாம், கமெண்ட் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் அதுக்கான பதில் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அப்புறம் இன்னொரு முறை ரீட் பண்ணிடலாம். இப்படி தான் நம்ம வந்து முப்பது கேள்விகள் எடுத்துகிட்டு போக போகிறோம். சரி, ஓகே டன். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி என்னது? இரட்டை திருப்புத்திறனின் சமன்பாடு என்ன அப்படின்னு நம்ம வந்து கேட்குறோம். நம்ம வந்து ஒரு பெரிய வேலையை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் முதல்ல வந்து நம்ம வந்து உங்களுக்கு விருப்பமான கடவுள் யார் இருந்தாலும் அவர் வந்து நீங்கள் வந்து வணங்கலாம். எனக்கு வந்து முருகர் தான் விருப்பமான கடவுள் இல்லையா? அதனால் வெற்றிவேல் முருகா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வேண்டிப்போம். இந்த பணி வந்து மிகவும் ப்ராப்பராக நல்லபடியாக வந்து நூறு நாள் சிறப்பாக நம்ம வந்து முடிக்கிறோம். இது வந்து கண்டிப்பாக யார் யாரெல்லாம் போய் சேரணுமோ, யாருக்கு தேவை இருக்கோ அந்த பர்டிகுலர் செட் ஆஃப் ஆடியன்ஸே இது போய் ரீச் ஆகட்டும். அண்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போதைக்கு நூறு நாள் டார்கெட் வைக்கிறோம். நூறு நாள் சிறப்பாக வந்து முடிப்போம். சரி, இரட்டை திருப்புத்திறனின் சமன்பாடு என்ன? அதுக்கான விடை என்னது? M is equal to F into S. இரட்டை திருப்புத்திறனின் சமன்பாடு M is equal to F into S. இப்போ கேள்வி பூரா தமிழில் பார்த்த உடனே நம்ம ஆட்கள் பண்ணக்கூடிய முதல் கமெண்ட் என்னவா இருக்குன்னா, அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் வந்து அந்த இதை செட் பண்ணலங்கிறது தான். நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கிலீஷில் அந்தந்த கேள்விக்கான வார்த்தை ஒரு சில கீவேர்டை வந்து சொல்கிறேன். மற்றபடி முதல்ல தமிழில் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நேரத்தை பொறுத்து எப்படி நேரம் அமையுது அப்படிங்கிறத பொறுத்து பைலிங்குலாக பண்ண முயற்சிக்கலாம். இப்போதைக்கு தமிழ் தான், இப்போதைக்கு ஆங்கிலத்துக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. ஸோ தமிழில் தான் பண்ண போகிறோம். அதனால அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரி, அதுக்கடுத்துல ஒரு ஒளிக்கதிர் சிதறல் அடையும் அளவானது அதன் அலைநீளத்தின் நான்மடிக்கு எதிர்த்தகவல் இருக்கும் என்று குறிப்பிடும் விதி. அதாவது ஸ்கேட்ரிங் வந்து அதன் அலைநீளத்தின் நான்மடிக்கு எதிர்த்தகவல் one divided by lambda power four அப்படின்னு ஒளி சிதறல் ஸ்கேட்ரிங் பற்றி ஒரு ஃபார்முலா ஒன்று சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஸ்கேட்ரிங்க்கான இந்த formula one divided by lambda power four அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை கொடுத்த அந்த விதி வந்து என்னது, அதுதான் கேள்வி. அதுபோல் நவீன உடற் செயலியல் செயலியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? நவீன உடல் செயலியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? அதான் கொஸ்டின். அதுபோல் அடுத்து இந்திய திட்ட நேரம் எந்த பகுதி வழியாக செல்கிறது? இந்திய திட்ட நேரம் எந்த பகுதி வழியாக செல்கிறது? இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் அப்படின்னு படிப்போம். இந்த ஐஎஸ்டி இந்தியா எப்படி இருக்குன்னா இந்தியாவில் எந்த ஊர் வழியாக இந்த லைன் வந்து போகுது, அதுதான் வந்து கொஸ்டின். அதுபோல் அடுத்து மாஞ்சாரல் எந்த பகுதிகளுடன் தொடர்புடையது? இப்போ மாஞ்சாரல் எந்த பகுதியுடன் தொடர்புடையது அப்படிங்கிறது தான் கேள்வி. அதற்கு வந்து நீங்கள் பதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் அடுத்து ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை தனது நூலில் முதன் முதலில் விவரித்தவர் யார்? ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை தனது நூலில் முதன் முதலில் விவரித்தவர் யார்? இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி வைக்கணும். பதில் தெரியுதா ட்ரை பண்ணி பாருங்கள், யோசிச்சு பாருங்கள் படிச்சிருந்தீங்கன்னா. அதுக்கப்புறம் அப்படியே வந்து இது பண்ணுங்க. இப்போ நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம் ஒரு சிலபஸ். இப்போ ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் அப்படின்னா ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம்லேருந்து எத்தனை கேள்விங்கிறது சொல்லிட்டோம். அப்போ ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம்குள்ளே ஒரு சிலபஸ் இருக்கும்ல, அதன் அடிப்படையில் தான் அப்படியே ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நாளாக நம்ம கடந்து போகிறோம். அதனால ஒரு ஒரு நாளும் அந்த சிலபஸை மென்ஷன் பண்ணல, பட் அந்த சப்ஜெக்டில் சிலபஸில் இருக்க ஃபர்ஸ்ட் டாபிக், அப்புறம் சிலபஸில் இருக்க செகண்ட் டாபிக், அப்புறம் அதே சப்ஜெக்டில் சிலபஸில் இருக்க தேர்ட் டாபிக், அந்த மாதிரி தான் கடந்து போகும். சரி, இப்போதைக்கு ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை தனது நூலில் முதன் முதலில் விவரித்தவர் யார்?
அதுபோல் அடுத்து பட்டினப்பாலை என்ற நூலை இயற்றியவர் யார்? பட்டினப்பாலை என்ற நூலை இயற்றியவர் யார்? தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவிலை கட்டியவர் யார்? தாராசுரம் ஐராவதீஸ்வரர் ஐராதீஸ்வரர் ஐராதீஸ்வரர் கோவிலை கட்டியவர் யார்? காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்ட கோவில் எது? காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்ட கோவில் எது? அதுபோல் அடுத்தது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கான வரைவு குழு அமைக்கப்பட்ட நாள் எது? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். வரைவு குழு அமைக்கப்பட்ட நாள், வரைவு குழுவோட தலைவர் அது மாதிரிலாம் நம்ம படிச்சிருப்போம், அதில் கொஞ்சம் ஈஸியான கொஸ்டினாக இருக்கும். வரைவு குழு என்னைக்கு அமைச்சாங்க அப்படிங்கிறத கொஸ்டின். விடுதலை வாங்கினதுலேருந்து கரெக்டாக பதினாலு நாள் கழிச்சு அமைப்பாங்க. சரி, இதுக்குள்ளே அடுத்தது அதிகார பொதுப்பட்டியல் எந்த நாட்டில் இருந்து பெறப்பட்டது? ஆங்கிலத்தில் கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னு நம்ம படிப்போம். அப்போ கன்கரண்ட் லிஸ்ட்டு எந்த நாட்டிலிருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம், அதுதான் கேள்வி. இங்கே என்ன படித்தோம்? அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கான வரைவு குழு. வரைவு குழுன்னா என்னது ஆங்கிலத்தில்? Drafting committee. Drafting committee என்ன டேட்டில் நம்ம வந்து கன்ஸ்டிடியூட் பண்ணோம், உருவாக்கணும், அதான் கொஸ்டின். அதுபோல் அடுத்தது மாநில அரசுகளை அரசியல் காரணங்களுக்காக கலைக்கக்கூடாது என்று தீர்ப்பளிக்கப்பட்ட வழக்கு எது? மாநில அரசுகளை அரசியல் காரணங்களுக்காக கலைக்கக்கூடாது என்று தீர்ப்பளிக்கப்பட்ட வழக்கு எது? அதுபோல் குடியுரிமை திருத்தச் சட்ட விதிகள் நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் எது? குடியுரிமை திருத்தச் சட்ட நடை திருத்தச் சட்ட விதிகள் நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் எது? அதுபோல் தனிநபர் சட்ட மசோதா விவாதிக்கப்படும் நாள் எது? முதன் முதலில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொண்ட பிரதமர் யார்? மொத்தம் நம்ம முப்பது கேள்வி பார்க்க போகிறோம். அதனால பதினஞ்சு கேள்வி வரைக்கும் ஆன்சர் பார்த்துட்டு அப்புறம் ரெண்டாவது செட்டாக மறுபடியும் பதினஞ்சு கேள்வி பார்க்கலாம். சரி, இப்போ முதல் பதினஞ்சு கேள்விக்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. ஸோ இரட்டை திருப்புத்திறன் அதோட சமன்பாடு என்னன்னு பார்த்தோம். அது வந்து M S equal to F into S. அதுபோல் ஒரு ஒளிக்கதிர் சிதறல் அடையும் அளவானது அதன் அலைநீளத்திற்கு நான்மடிக்கு எதிர் தகவல் இருக்குது. அப்படியே மனப்பாடம் பண்ணணும். இது ஒரு ஒரு லா சட்டம், அதாவது சட்டம் இல்லை, டெஃபினேஷனாக படிப்பீங்க லாஸ்ன்னு சொல்லி கவனம். ராலே சிதறல் விதி, ராலே ஸ்கேட்ரிங் அப்படின்னு படிப்போம். இப்போ ரயிலே ஸ்கேட்ரிங் அந்த மாதிரி படிப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆங்கிலத்தில். ஸோ இந்த ராலே ஸ்கேட்ரிங் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கோம். அந்த ஃபார்முலா தான் இதில் தியரட்டிக்கலாக எழுதியிருக்கோம். என்ன formula? One divided by lambda power four, one divided by lambda power four. அதுபோல் அடுத்தது நவீன உடற்செயலியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? William Harvey. William Harvey ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அதுபோல் அடுத்து இந்திய திட்ட நேரம் எந்த பகுதி வழியாக கடந்து செல்கிறது? மிர்சாப்பூர், அலகாபாத். இப்போ வந்து இந்த அலகாபாத்துங்கிற பேர் இல்லை இல்லையா, பிரயாக்ராஜ் அப்படின்னு பேர் மாற்றிட்டோம். பிரயாக்ராஜ் கரண்ட் அஃபேர்ஸில் படிக்கும்போது நம்ம படிச்சிருந்தோம். இந்த பிரயாக்ராஜோட ரயில்வே நிலையத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சிலை வச்சுருக்காங்க. முப்பத்தி நான்கு ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு பிரயாக்ராஜ் ரயில்வே நிலையத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சிலை வச்சிருக்காங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் திருவள்ளுவர் சிலை வச்சிருக்காங்க அப்படின்னு படித்தோம். இப்போ இந்திய திட்ட நேரம்னு சொல்லப்படுற ஐஎஸ்டி எந்த ஊர் வழியாக கடந்து போகுது அப்படின்ட்டுனா மிர்சாப்பூர். மிர்சாப்பூர் எங்கே இருக்குது? பிரயாக்ராஜ். பேர் மாற்றிட்டாங்க, இப்போ பிரயாக்ராஜில் தான் இருக்குது. சரி, ஓகே டன், ஞாபகம் வச்சுக்கணும். சரி, அடுத்தது மாஞ்சாரல் எந்த பகுதிகளுடன் தொடர்புடையது? மாஞ்சாரல் அப்படிங்கிறது கர்நாடகா மற்றும் கேரளா பகுதியோட தொடர்புடையது. நம்ம வந்து தென்மேற்கு பருவக்காற்று சவுத் வெஸ்ட் மான்சூன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு படிப்போம். அதாவது வின்டர் சீசன் இந்தியாவில் குளிர்காலம், அதுக்கடுத்து சம்மர் சீசன் கோடை காலம். இந்த கோடை காலத்தில் தென்னிந்தியாவில் வீசக்கூடிய ஒரு காற்றோட பேர் வந்து மாஞ்சாரல். அதற்கு வந்து நம்ம என்னென்னு பேர் வைக்கிறோம் அப்படின்ட்டுனா மாஞ்சாரல் அப்படின்னு பேர். ஆங்கிலத்தில் மேங்கோ ஷவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆங்கிலத்தில் மேங்கோ ஷவர்ஸ். இந்த மேங்கோ ஷவர்ஸ் வந்து மாங்காய் பழுக்கிறதுக்கு யூஸ் ஆகிறதுனால அதற்கு பேர் மாஞ்சாரல், மேங்கோ ஷவர்ஸ்ன்னு பேர். அதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அதுக்கு இன்னொரு பேர் என்ன வைக்கிறோம் அப்படின்ட்டுனா ப்ரீ மான்சூன் ஷவர்ஸ் அப்படின்னு பேர். ப்ரீ மான்சூன் விண்டு அல்லது ப்ரீ மான்சூன் ஷவர்ஸ் அந்த மாதிரி பேர் வைப்போம். ப்ரீ மான்சூன் அப்படிங்கிறது தமிழில் சொல்லும் போது முன் பருவகால மழை, முன் பருவகால மழை அப்படின்னு பேர் வைக்கிறோம். ஸோ அப்போ இந்த முன் பருவகால மழை எந்த காலத்தில் வீசுது? கோடை காலத்தில். அப்போ இந்த கோடை காலத்தில் எந்த பகுதியில் வீசுது? கர்நாடகா மற்றும் கேரளாவில். இது மாங்காய் பழுக்கிறதுக்கு உதவுறதுனால இதற்கு என்னென்னு பேர் வைக்கிறோம் அப்படின்ட்டுனா மாஞ்சாரல் அப்படின்னு பேர். இது சார்ந்த எல்லா பாயிண்ட்டும் படிக்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை தனது நூலில் முதன் முதலில் விவரித்தவர் யார்? ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை தனது நூலில் முதன் முதலில் விவரி விவரித்தவர் வந்து Charles Masson. Charles Masson. So அப்போது ஹரப்பா சார்ந்த இடிபாடுகளை தனது நூலில் தன்னோட புக்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறது யார்? சார்லஸ் மேசன் அவர்கள். அதுபோல் அடுத்து பட்டினப்பாலை என்ற நூலை இயற்றியவர் யார்? பட்டினப்பாலை என்ற நூலை இயற்றியவர் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அதுக்கடுத்து தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவிலை கட்டியவர் யார்? தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவிலை கட்டியவர் இரண்டாம் ராஜராஜன். நல்லா கிளியராக பார்த்து வச்சுக்கோங்க, இரண்டாம் ராஜராஜன், இரண்டாம் ராஜராஜன். தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில் எந்த மாவட்டத்தில் வரும் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாவட்டத்துக்குள்ளே வரும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே டன். அடுத்து காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்ட கோவில் எது? இது வந்து விரு விருபாக்ஷர் கோவில் பட்டடக்கல். விருபாக்ஷர் கோவில் கட்டடக்கல் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரி, இதிலே அடுத்தது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கான வரைவுக்குழு அமைக்கப்பட்ட நாள் ஆகஸ்ட் இருபத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நம்ம வந்து விடுதலை வாங்குகிறோம். இங்கேருந்து கரெக்டாக பதினாலு நாள், அதாவது ரெண்டு வாரம், இருபத்தொம்போதாம் தேதி வரைவுக்குழு அமைச்சிருவாங்க. வரைவுக்குழுவில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள், யார் தலைவர், யார் வந்து கடைசி ரெண்டு பேர்த்த வந்து ரீப்ளேஸ் பண்ணி புதுசாக ரெண்டு பேர் வந்திருப்பாங்க, அதெல்லாம் படிக்கணும். வரைவுக்குழு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஏரியா. பாலிட்டியில் நிறைய படிப்போம் இல்லையா, அதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வரைவு டிராஃப்ட் அப்படிங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டே இதில் இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க. சீஃப் டிராஃப்ட்ஸ்மேன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. யார் வந்து chief draftsman of the constitution, இந்திய அரசியலமைப்பின் சீஃப் டிராஃப்ட்ஸ்மேன் இல்லையா? தமிழில் வந்து என்ன சொல்லுவோம்? முதன்மை வரைவாளர் அப்படின்னு சொல்லுவோம். முதன்மை வரைவாளர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதுக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இல்லை இதற்கான பதில். அப்போ யார் வந்து முதன்மை வரைவாளர், சீஃப் டிராஃப்ட்ஸ்மேன் யார் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. பதினோராவது கேள்வி, அதிகார பொதுப்பட்டியல் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? ஆங்கிலத்தில் இதை கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். கன்கரண்ட் லிஸ்ட் வந்து ஆஸ்திரேலியாவிலிருந்து பெறப்பட்டது. மத்திய அரசுக்கு எந்தெந்த துறையில் அதிகாரம், அது வந்து மத்திய பட்டியல். மாநில அரசுக்கு என்னென்ன துறையில் அதிகாரம், அது மாநில பட்டியல். பொதுவாக எந்தெந்த ரெண்டு மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேருக்குமான அதிகாரம் எதில் இருக்குது, அதுக்கு பேர் பொதுப்பட்டியல். அது ஆங்கிலத்தில் என்னன்னு சொல்கிறோம், கன்கரண்ட் லிஸ்ட். அது எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? ஃப்ரம் ஆஸ்திரேலியா. அதுபோல் அடுத்து மாநில அரசுகளை அரசியல் காரணங்களுக்காக கலைக்கக்கூடாது என்று தீர்ப்பளிக்கப்பட்ட வழக்கு எது? எஸ்ஆர் பொம்மை.
இங்கே எஸ்ஆர் பொம்மை வழக்கு வந்து, அதாவது கர்நாடகாவில் வந்து ஒரு ஸ்டேட் எமர்ஜென்சி கொண்டு வந்து மாநில ஆட்சியை கலைச்சி விட்டுறாங்க. அதனால் அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ கோர்ட்டுக்கு போகும்போது இந்த மாதிரி அரசியல் காரணங்களுக்காக கலைக்கக்கூடாதுன்னு தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. ரொம்ப ஓவரால் அவுட்லைனாக இதுதான் கதை. நிறைய இருக்குது அதில் படிக்கிறதுக்கு. எஸ்ஆர் பொம்மை வழக்கு எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. அதுபோல் அடுத்து குடியுரிமை திருத்தச் சட்ட விதிகள் நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் எது? குடியுரிமை திருத்தச் சட்ட விதிகள் நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் எது? மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுபோல் தனிநபர் சட்ட மசோதா விவாதிக்கப்படும் நாள் எது? தனிநபர் சட்ட மசோதா ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வெள்ளிக்கிழமை விவாதிக்கப்படும். அப்போது சட்டசபை நடக்குது, பாராளுமன்ற கூட்டம் நடந்துட்டு இருக்கு. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை நல்லா கிளியராக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். தனிநபர் சட்ட மசோதா விவாதிக்கப்படும் நாள் எது? ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வெள்ளிக்கிழமையில வந்து விவாதிக்கப்படும். இதுக்குள்ளே அடுத்து முதன் முதலில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொண்ட பிரதமர் யார்? முதன் முதலில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொண்ட பிரதமர் யார் அப்படின்ட்டுனா திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் மரணித்து போயிடுவார். அப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அவர் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொண்டார். ஞாபகத்தில் வச்சுக்கணும். முதல் பதினஞ்சு கேள்வி படிச்சிருக்கோம். அந்த பதினஞ்சு கேள்விக்கான ஆன்சர்ஸ் படிச்சிருக்கோம். இன்னொரு முறை இந்த பதினஞ்சு கேள்வி ரிவிஷன் பண்ணிடலாம். ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. அதுக்கப்புறம் அதே போல் பதினஞ்சு கேள்வியும் படிச்சிக்கலாம். சரி, மீதி பதினஞ்சு கேள்வியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக ஒரு முறை ரிவைஸ் பண்ணிக்கலாம். பதினாறாவதுலேருந்து முப்பது வரைக்கும் நான் கேள்விகளை படிக்கிறேன். நல்லா தெளிவாக கவனிங்க. விருப்பம் இருந்ததுன்னா ஆன்சர் தெரிஞ்சதுன்னா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா திரும்ப ஆன்சர் சொல்லும் போது கேட்டுக்கோங்க. நல்லா ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு திருப்புதல் எவ்வளோக்கு எவ்வளோ ரிவிஷன் பண்ணி ரிவிஷன் பண்ணி படித்து வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்கும். பதினாறாவது கேள்வி, சம ஊதிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ஈக்குவல் ரெனமரேஷன் ஆக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஆங்கிலத்தில். ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து ஒரே மாதிரியான சட்டம், ஒரே மாதிரியான சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த ஈக்குவல் ரெனமரேஷன் ஆக்ட். ஒரே மாதிரி தானே கொடுக்குறோம் அப்படின்னு உங்களுக்கு வந்து தோணலாம். பட் அப்படி இல்லை. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கூட விவசாய நிலத்தில் ஒரு ஆண் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சால் ஒரு சம்பளம், அதுவே ஒரு பெண் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சால் ஒரு சம்பளம் தான். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட அதான் நிலைமை. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் என்ன மாதிரி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். அதுதான் சம ஊதிய சட்டம் அப்படின்னு சொல்ல பண்ணுறது, ஈக்குவல் ரெனமரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஆண்டு? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த சட்டம். அடுத்து தாமிரபரணி ஆறு எங்கு உற்பத்தி ஆகிறது? இதுவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. நீங்கள் வந்து தமிழ்நாட்டோட மிக முக்கியமான ஆறுகளில் காவேரி, அதுக்கப்புறம் தென்பெண்ணை, அதுக்கப்புறம் வைகை, அதுபோல் வந்து பாலாறு, அதுக்கப்புறம் தாமிரபரணி, இந்த மாதிரியான ஆறுகள் தான் படிப்போம். இதில் வற்றாத ஜீவநதி அப்படின்னா தாமிரபரணி. தமிழ்நாட்டிலேயே உருவாகி தமிழ்நாட்டின் வழியாக கடந்து தமிழ்நாட்டு பக்கத்தில், அதாவது தமிழ்நாட்டை ஒட்டி கடலில் போய் கலக்கிறது அப்படின்னா வைகையும் தாமிரபரணியும். இதில் வைகை வந்து வருச நாட்டு குன்றுகள் அப்படின்னு ஒரு இடத்துல இருந்தோம். தாமிரபரணி த சேஜ் அகஸ்தியர், அகத்தியரோடு தொடர்புடைய பொதிகை மலையிலிருந்து உருவாகி வரும். ஸோ பதில் சொல்லிட்டேன், ஆனால் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இதுபோல் அடுத்து தாமிரபரணிக்கு நம்ம ஒரு பேர் வச்சுருப்போம், தாமிரம் கூட்டல் வருணி அப்படின்னு பேர் வச்சுருப்போம். தாமிரம் கூட்டல் வருணி. இதில் தாமிரம் அப்படின்னா காப்பர், வருணி அப்படின்னா சிற்றோடை. அதனால தான் இதற்கு என்ன பேருன்னா தாமிரம் போன்ற நிறத்தில் இருப்பதால் இதற்கு வந்து என்ன பேர் வச்சுருக்கோம் அப்படின்றனா தாமிரபரணின்னு பேர் வச்சுருக்கோம். இதில் வந்து இது கிடையாது, அதாவது தாமிரம் அதிகமாக இருக்குது அதனால தாமிரபரணி அப்படிலாம் கிடையாது. தாமிரம் போன்ற நிறத்தில் இருக்கும், கிட்டத்தட்ட செந்நிறமாக இருக்கும்.
ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தொடங்கப்பட்ட ஆண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. சரி, இதுக்குள்ளே அடுத்து நீதி கட்சி ஆட்சியில் முதல் வகுப்பு இடஒதுக்கீட்டு ஆணை வெளியிடப்பட்ட நாள் எது? முதல் வகுப்பு இடஒதுக்கீட்டு ஆணை வெளியிடப்பட்ட நாள் எது? இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், படிச்சுக்கலாம். அடுத்து உழவர் சந்தை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? உழவர் சந்தை திட்டம் தொடங்கிய முதலமைச்சர் யார்? அதை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உழவர் சந்தை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து நம்ம இங்கே கேள்வி கேட்டிருக்கோம். ஆண்டுக்கு நம்ம பதில் சொல்லிடுவோம். அப்போ வந்து முதல்வர் யார்? அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இதுக்குள்ளேயே அடுத்தது Tamil Nadu industries investment corporation, Tamil Nadu தொழில் முதலீட்டு கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்த டிஐஐசி, சிட்கோ, அதுபோல் வந்து எல்காட்டு, இது மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் படிக்கணும். பத்தாவது புத்தகம் எக்கனாமிக்ஸ், டென்த்து எக்கனாமிக்ஸில் அஞ்சாவது சாப்டர் அதில் இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் ப்ராப்பராக படித்து வச்சுக்கணும். டிஐஐசி தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. அதுபோல் நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள். மக்கள் திட்டத்தை முன்மொழிந்தவர் யார்? முதன் முதலில் கொள்கை வெளியிட்ட ஆண்டு வெளியிடப்பட்ட ஆண்டு எது? முதன் முதலில் கொள்கை, தொழில் கொள்கை, வெறும் கொள்கைன்னு படிச்சிட்டேன். இண்டஸ்ட்ரியல் பாலிசி ஆங்கிலத்தில் ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரியல் பாலிசி எந்த ஆண்டு? அதான் கொஸ்டின். முதல் தொழில் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? அதுபோல் அடுத்தது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, ஆவாஸ் வீடு கட்டி தரது, ஆவாஸ் யோஜனா நகர்ப்புறம் அர்பன் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா தொடங்கப்பட்ட ஆண்டு எது? அதுபோல் அடுத்து பதினாறாவது நிதி ஆணையம் அமைக்கப்பட்ட நாள் எது? பதினாறாவது ஃபினான்ஸ் கமிஷன், அதான் நிதி ஆணையம், ஃபினான்ஸ் கமிஷன் அமைக்கப்பட்ட நாள் எது? இந்த கொஸ்டின் தான் கேட்டிருக்கோம். அதுபோல் அடுத்து பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். பஃறுளி ஆற்றுடன் பஃறுளி ஆற்றுடன் பன்மலை பன்மலை அடுக்கத்து குமரிகோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். அதுபோல் அடுத்து பிரதிமார் கலைஞரின் தமிழ் புலமையை கவிபாடும் திறனையும் கண்டு அவரை திராவிட சாஸ்திரி என்று பட்டம் கொடுத்து பாராட்டியவர் யார்? அதுபோல் அடுத்த கேள்வி வந்து யார் தமது உயிரை பற்றி கவலைப்பட மாட்டார்கள் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரை பற்றி கவலை கொள்ள மாட்டார்கள். சரி, இதிலே அடுத்தது ஒருவன் தன்னை விட மெலிந்தவரை துன்புறுத்தும் போது எதனை எண்ணி பார்த்தல் வேண்டும்? தன்னை விட வலிமை உடையவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை எண்ணி பார்க்க வேண்டும். ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் மறைக்கல, மீதிக்கெல்லாம் மறைச்சிருந்தோம். திங்க் பண்ணி பாருங்கள். பதினோராவது கேள்வியிலிருந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை அந்த ஆன்சரை வந்து யோசிச்சு பாருங்கள். விருப்பம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆன்சர் சொல்லிடலாம். அந்த ஆன்சர் வந்து முழுமையாக கேட்டுருங்க. பதினாறாவது கேள்வியில் சம ஊதிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. சம ஊதிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. தாமிரபரணி ஆறு எங்கு உற்பத்தி ஆகிறது? பொதிகை மலை. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. அதுபோல் நீதி கட்சி ஆட்சியில் முதல் வகுப்பு இடஒதுக்கீடு ஆணை வெளியிடப்பட்ட நாள் எது? செப்டம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். செப்டம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அதுபோல் அடுத்தது உழவர் சந்தை திட்டத்தை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. உழவர் சந்தை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. டிஐஐசி தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, நல்லா கவனிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நாற்பத்தி ஏழில் விடுதலை, நாற்பத்தொம்போதில் டிஐஐசி தொடங்கிட்டோம். சரி, இதில் அடுத்து நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் வந்து மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மக்கள் திட்டத்தை முன்மொழிந்தவர் யார்? மக்கள் திட்டத்தை முன்மொழிந்தவர் எம் என் ராய். மக்கள் திட்டத்தை முன்மொழிந்தவர் எம் என் ராய். ரொம்ப ரொம்ப கவனம், பீப்புள்ஸ் பிளான் சொல்லுவோம். அதுபோல் முதல் தொழில் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரியல் பாலிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வெளியிட்டுறாங்க. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா நகர்ப்புறம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. பதினாறாவது நிதி ஆணையம் அமைக்கப்பட்ட நாள் வந்து டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிகோடும் கொடுங்கடல் கொள்ளை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். பரிதிமாற் கலைஞரின் தமிழ் புலமையை கவிபாடும் திறனையும் கண்டு அவரை திராவிட சாஸ்திரி என்று பட்டம் கொடுத்து பாராட்டியவர் யார் என்று பட்டம் கொடுத்து பாராட்டியவர் வந்து சி வை தாமோதரன், சி வை தாமோதரனார். அடுத்து யார் தமது உயிரை பற்றி கவலைப்பட மாட்டார்கள் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள். அதுபோல் தன்னை விட மெலிந்தவரை துன்புறுத்தும் போது எதனை எண்ணி பார்க்க வேண்டும்? தன்னை விட வலிமையானவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலையை எண்ணி பார்க்க வேண்டும். ஸோ ப்ராப்பராக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். மொத்தம் முப்பது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த முப்பது கேள்விக்கும் ஆன்சர் கொடுத்தாச்சு. முப்பது கேள்வியும் ஒரு முறை ரிவைஸ் பண்ணிடலாம். ப்ராப்பராக வந்து கவனிச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு வெறும் முப்பது கேள்விகள் மாதிரி தெரியலாம். ஒரு பத்து நாள் இருபது நாள் போயிடுச்சு அப்படின்ட்டுனா அதுவே வந்து ஒரு பெரிய மலையாக தெரியும். நீங்கள் பத்து நாள் ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா வந்து படிச்சிருக்கலாம். இல்லைனா திரும்ப அந்த பத்து நாள் வீடியோ எடுத்து பார்த்து அந்த முப்பது முப்பது கேள்வியை படிச்சிடலாம் அப்படிங்கும்போது அதுவே கஷ்டமாக தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லேருந்தே டே ஒன்லேருந்தே ரெகுலராக ஃபாலோ பண்ணி பழகிக்கோங்க. இரட்டை திருப்புத்திறனின் சமன்பாடு என்னது? M S equal to F N T S. ஒரு ஒளிக்கதிர் சிதறல் அடையும் அளவானது அதன் அலை நீளத்திற்கு நான்மடிக்கு எதிர்த்தகவல் இருக்கும் என்று குறிப்பிடும் விதி என்னது? ராலே சிதறல் விதி. நவீன உடற்செயலியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? William Harvey. இந்திய திட்ட நேரம் எந்த பகுதி வழியாக செல்கிறது? மிர்சாப்பூர் பிரயாக்ராஜ் வழியாக செல்கிறது. மாஞ்சாரல் எந்த பகுதியுடன் தொடர்புடையது? கர்நாடகா மற்றும் கேரளா. ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை தனது நூலில் முதன் முதலில் விவரித்தவர் யார்? Charles Mason. Pattinappalai என்ற நூலை இயற்றியவர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவிலை கட்டியவர் யார்? இரண்டாம் ராஜராஜன். காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்ட கோவில் எது? விருபாட்சர் கோவில், பட்டடக்கல். அதுபோல் அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கான வரைவு குழு அமைக்கப்பட்ட நாள் ஆகஸ்ட் இருபத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அதிகார பொதுப்பட்டியல் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? ஆஸ்திரேலியா. மாநில அரசுகளை அரசியல் காரணங்களுக்காக கலைக்கக்கூடாது என்று தீர்ப்பளிக்கப்பட்ட வழக்கு எது? எஸ் ஆர் பொம்மை வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. குடியுரிமை திருத்தச் சட்ட விதிகள் நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் எது? மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுபோல் அடுத்தது தனிநபர் சட்ட மசோதா விவாதிக்கப்படும் நாள் எது? ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வெள்ளிக்கிழமை. முதன் முதலில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொண்ட பிரதமர் யார்? திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. சம ஊதிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. தாமிரபரணி ஆறு எங்கு உற்பத்தி ஆகிறது? பொதிகை மலை. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ரொம்ப இம்பார்ட்டன்ட், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். எல்லாத்தையுமே படிப்போம். என்சிபிசி, என்சிஎஸ்டி, என்சிஎஸ்சி எல்லாத்தையும் படிப்போம்.
இதுபோல் அடுத்து நீதி கட்சி ஆட்சியில் முதல் வகுப்பு இடஒதுக்கீடு ஆணை வெளியிடப்பட்ட நாள் எது? செப்டம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. உழவர் சந்தை தொடங்கப்பட்ட தினம் ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. டிஐஐசி தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் வந்து மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதுபோல் மக்கள் மக்கள் திட்டத்தை முன்மொழிந்தவர் திரு எம் என் ராய். மக்கள் திட்டத்தை முன்மொழிந்தவர் எம் என் ராய். முதன் முதலில் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? முதன் முதலில் தொழில் கொள்கை, இண்டஸ்ட்ரியல் பாலிசின்னு சொல்லக்கூடிய தொழில் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா நகர்ப்புறம் தொடங்கப்பட்ட ஆண்டு எனது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அதுபோல் பதினாறாவது நிதி ஆணையம் அமைக்கப்பட்ட நாள் எது? டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதுபோல் அடுத்து பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ளை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். பரிதிமாற் கலைஞரின் தமிழ் புலமையும் கவிபாடும் திறனையும் கண்டு அவரை திராவிட சாஸ்திரி என்று பட்டம் கொடுத்து பாராட்டியவர் யார் அப்படின்னா சி வை தாமோதரன் அவர்கள். யார் தமது உயிரை பற்றி கவலைப்பட மாட்டார்கள் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டும் அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தன்னுடைய உயிரை பற்றி கவலை கொள்ள மாட்டார்கள் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஒருவர் தன்னை விட மெலிந்தவரை துன்புறுத்தும் போது எதனை எண்ணி பார்க்க வேண்டும்? தன்னை விட வலிமை உடையவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை எண்ணி பார்க்க வேண்டும். ஸோ இதுதான் இன்னைக்கான முப்பது கேள்வி. கொஞ்சம் லேட் நைட்டில் ஒர்க் பண்ணுறதுனால என்னோடய கண்ணெல்லாம் வந்து கொஞ்சம் செவந்திருக்கலாம். அதனால் நீங்கள் அதெல்லாம் பொருட்படுத்தாதீங்க. ப்ராப்பராக வந்து கேளுங்க. நல்லா திரும்ப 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 வந்து கேட்டுக்கிட்டே இருங்க. அதை வந்து ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சதுன்னா எழுதி வச்சுக்கோங்க. இது வந்துட்டு நூறு நாள் முடியட்டும். இந்த மூணாயிரம் முப்பதுங்கிறதுனால மொத்தம் மூவாயிரம் கேள்வி வந்து நம்ம வந்து முடிச்சிருப்போம். முன்னாடியே அந்த கேள்வி முடிஞ்சிருச்சுன்னா இதை வந்து நான் கொஸ்டின் பேங்க்காக வந்து ரிலீஸ் பண்ணிடுறேன், ஒரு புக்காக கொடுத்துட்றேன். இல்லைன்னா நீங்கள் வீடியோ பார்த்து நல்லா ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ப்போம் எவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு இந்த ஒர்க் முடியுதோ, மூவாயிரம் கேள்விகளை முடிக்கிறோமோ, முடிச்சிட்ட பிறகு இதை வந்து கொஸ்டின் பேங்க்காக வாங்கிக்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் நான் யூடியூப் சேனல்லே சொல்லிடுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பார்த்துக்கோங்க. அண்ட் ஒரு ரெக்வஸ்ட்டாக இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பரீட்சைக்கு படிக்கக்கூடிய சக தோழர்கள் தோழிகள் யாரும் இருந்தாங்க அப்படின்ட்டுனா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜிஎஸ்ல வந்து தினம் முப்பது கேள்வி போகுது, தமிழில் தினம் வந்து எழுபது கேள்விகள் போகுது அப்படிங்கிறத சொல்லி அதை வந்து அனுப்பி வைங்க. இது ஒரு சரியான ஆட்களை போய் சேர்றதுல தான் நம்மளோட வெற்றியே இருக்குது. தேவையில்லாத ஒரு இடத்துல நம்ம வந்து நம்மளோட வீடியோ போட்டு காட்டுறதுனால ஒரு பயனும் இல்லை. ஸோ அப்போ யாருக்கு தேவையோ அங்கே போய் சேரட்டும். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு உறுதிப்படுத்திக்கோங்க. கவனம் ரொம்ப தெளிவாக வந்து அதை வந்து இது பண்ணுங்கள். முதல் நாள் ஜிஎஸ் பொதறிவு வந்து ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சிலர் கொஞ்சம் மாணவர்கள் கேட்டிருந்தாங்க, அதனாலேயே வந்து அதை உடனடியாக ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டோம். சக்ஸஸ்ஃபுல்லாக நூறு நாள் முடிப்போம். நூறு நாள் முடிச்சுட்டு ஒரு சூப்பரான ஒரு செலிப்ரேஷன் ஒன்று வந்து பண்ணுவோம். So keep supporting us. Thank you. Tata.